எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வில்லியநல்லூர்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வடக்க பார்த்து பஞ்சாயத்து அப்ரூவோட அமைந்துள்ளது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ஓரளவு குடியிருப்புகளும் பக்கத்திலேயே அமைந்துள்ளது. ரெண்டு பிளாட்டு பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடின்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டு பிளாட் இருக்குது. நாலாயிரத்தி எண்ணூறு சதுரடி மொத்தமாக இருக்குது. தனித்தனி பிளாட்டாகவும் வாங்கிக்கலாம். சதுரடி ரேட்டு ஐநூறுரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். அப்ரூவ்டு பிளாட்டு தான். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. நிறைய பேர் வில்லேஜ் சைடு நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். நல்ல ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டிக்கிட்டு பின்னாடி கார்டன் வசதி வச்சுக்கிறதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. வடமேற்கு கார்னராக ஒரு பிளாட்டும், அடுத்து வடக்க மட்டும் பார்த்து ஒரு பிளாட்டுன்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டு பிளாட்டு பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. அகலம் முப்பது, நீளம் எண்பது, மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடின்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டு பிளாட்டு இருக்குது. ரெண்டு பிளாட்டு சேர்த்து வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. குடிக்கிற வாட்டரும் நல்ல ஒரு பியூர் வாட்டராகவே இருக்குது. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம்.